உலகமெங்கும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடியோனது ஒருவருடைய ஜாதகத்தில் பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தை இயக்கினா நமக்கு தனவரவு பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் லைக் பண்ண லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்கு ஜாதகப்படி தனவரவு அதிகப்படுத்தக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாம் பாவம். அப்ப அந்த ரெண்டாம் பாவத்தை இயக்கும் பொழுது கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு வருமானம் அதிகரிக்கும். அந்த பன்னெண்டு பாவத்தில் அந்த ரெண்டாம் வீட்டில் கிடைக்கக்கூடிய கிரகம் எதுவோ அது பன்னெண்டு ராசியில் லக்ன ரீதியாக எந்த பாவத்தில் போய் இருக்கிறதோ அந்த பாவத்தை இயக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அந்த பாவம் வேலை செய்யும். அப்ப அந்த பாவம் வேலை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரெண்டாம் வீட்டுடைய கிரகத்து உடைய நன்மை நமக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். இப்ப ரெண்டாம் இடம் என்னன்னா தனவரவு, குடும்ப ஒற்றுமை, இதெல்லாம் அந்த பாவத்தை நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இப்போ லக்ன ரீதியாக ரெண்டாம் பாவம் பன்னெண்டு பாவத்தில் எந்தெந்த பாவத்தில் இருந்தா என்ன தான தர்மம் செஞ்சா நமக்கு வருமானம் தனவரவு அதிகரிக்குங்கிறத பார்ப்போம். இப்போ ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தா, லக்னம் என்பது நம்முடைய தலையை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ தலைக்கு சம்பந்தப்பட்ட பொருள், பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அந்த ரெண்டாம் பாகம் வேலை செய்யும். அப்போ தலைக்கு பயன்படுத்தக்கூடியது என்ன? சீப்பு பயன்படுத்துவோம், முகம் பார்க்குற கண்ணாடியை பயன்படுத்துவோம், அடுத்து ஷாம்பு. இதெல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா மற்றவங்களுக்கு தானமா கொடுக்கணும். அது எப்போ கொடுக்கணும்னா அந்த கிரகத்துடைய நாட்கள் நீங்க தானமா கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அடுத்து ரெண்டாம் பாவாதிபதி ரெண்டில் அமர்ந்தா, ரெண்டாம் இடங்கிறது என்ன? சாப்பாடை குறிக்கக்கூடியது, உணவை குறிக்கக்கூடிய பாவம் தான் ரெண்டாம் பாவம். இப்ப ரெண்டாம் பாவத்திலே அமர்ந்திருந்தால் சாப்பிடக்கூடிய பிளேட் இருக்கு இல்லைங்க, அதை நீங்க தானம் பண்ணுங்க. ரெண்டு அடுத்ததை வந்து பாத்தீங்கன்னா பல்லு விளக்குற பிரஷ். ஏன்னா ரெண்டாம் பாங்கிறத வாயை குறிக்கக்கூடியது. இப்போ பிரஷ் வாங்கி தானம் பண்ணுங்க. உணவுப் பொருட்கள் வாங்கி தானம் பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஜாதகருக்கு தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அது எப்ப கொடுக்கணும்னா, அந்த ரெண்டாம் அதிபதி என்ன கிரக நாள் வருதோ, உதாரணத்துக்கு ஒரு புதன் கிரகமா வருதுன்னு வச்சுங்க. இப்போ ஒரு சிம்ம லக்னம், அப்ப ரெண்டாம் அதிபதி யாரு? புதனா வராருன்னு வச்சுங்க. அப்ப புதன்கிழமை நாள் கொடுக்கணும். இதே ஒரு மேச லக்னமா இருந்ததுன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கரனா வருவார். அப்ப சுக்கரனா வெள்ளிக்கிழமை குறிக்கக்கூடியது. அப்ப வெள்ளிக்கிழமை நீங்க தானம் செய்யுங்க. அடுத்தது ரெண்டாம் அதிபதி மூணுல, மூன்றாம் இடங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா வாட்சை குறிக்கக்கூடியது. நம்ம பயன்படுத்தக்கூடிய ஹெட்போன் அதுவும் ரெண் மூன்றாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. இப்ப ரெண்டாம் பாவாதிபதி மூணுல இருந்தா வாட்ச் தானம் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்து பண்ணீங்கன்னா ஹியர்போன் வாங்கி தானம் பண்ணுங்க. கண்டிப்பா அது வேலை செய்யும். ரெண்டாம் பாவ தனவரவு அதிகரிக்கும். ரெண்டாம் பாவாதிபதி நாலில் இருந்தா, நாலாம் இடங்கிற நம்ம போற ட்ரெஸ்ஸை குறிக்கக்கூடிய பாவம். அதே மாதிரி வாசனை பயன் பொருட்கள் திரவியம் அதை பயன்படுத்தக்கூடிய நாலாம் பாவம். அதே மாதிரி எண்ணெய் குளியல் போடக்கூடியது நாலாம் பாவம். அப்ப யாருக்காவது எண்ணெய் வாங்கி தானம் பண்ணுங்க, நல்லெண்ணெய் வாங்கி தானம் பண்றது. அடுத்தது வந்து ட்ரெஸ் ஆடை வாங்கி தானம் பண்றது. அப்போ இது தானம் கொடுக்கையில அந்த ரெண்டாம் பாகம் இயங்க ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு வருமானம் தனவரவு அதிகரிக்கும். ரெண்டாம் பாவாதிபதி அஞ்சில் இருந்தால், அஞ்சாம் இடங்கிறது புத்திரக்காரகனுடைய வீடு, குழந்தையை குறிக்கக்கூடியதாகவும் இதுதான். அதே குலதெய்வமும் அஞ்சாம் பாவம் தான். அப்ப ரெண்டாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் குழந்தைகளுக்கு பொம்மை வாங்கி தானம் கொடுங்க, கண்டிப்பா அந்த ரெண்டாம் பாவம் வேலை செய்யும். அடுத்து குலதெய்வ கோயில். குலதெய்வ கோயிலுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி தானமா கொடுங்க. இப்போ குலதெய்வத்துக்கு என்னன்னா அங்க இருக்கக்கூடிய விளக்குகள் வாங்கி தானம் பண்ணலாம். அப்போ ஏதோ ஒரு பொருட்கள் வாங்கி அந்த குலதெய்வத்து கோயில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வாங்கி நீங்க தானம் கொடுக்கும் பொழுது ரெண்டாம் பாகம் வேலை செய்யும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி ஆறுல இருந்தா, ஆறாம் இடம் என்பது மருத்துவத்தை குறிக்கக்கூடியது. அப்போ மருந்து மாத்திரை வாங்கி யாருக்காவது தானம் செய்யுங்க. எப்ப செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அது என்ன கிரகமா வருதோ, ரெண்டாம் அதிபதி என்ன கிரகமா வருதோ அந்த நாள நீங்க கொடுங்க. உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் மிதுன லக்னம் அப்படின்னா ரெண்டாம் அதிபதி யாருன்னா சந்திரன். அப்ப திங்கட்கிழமை அதை தானமா நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரெண்டாம் பாவம் வேலை செய்யும். சரிங்களா? இப்போ நீங்க கொடுக்கும் பொழுது அந்த திங்கட்கிழமை நாள் கொடுக்கும் போது அந்த சந்திரன் ஆக்டிவேட் ஆயிடுவார். அப்ப அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி ஏழுல இருந்தா, ஏழாம் இடங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா பூவை குறிக்கக்கூடியது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்ட் கொடுக்க குறிக்கிறது. இப்போ கல்யாணம் நடந்த இடத்துல போய் நம்ம அடிக்கடி ஹிப்ட் வாங்கி கொண்டே கொடுக்கணும். அதே மாதிரி பூக்கள் பூக்கள் அடிக்கடி வாங்கிட்டு வந்து இப்போ நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க அப்படின்னா அந்த ஆபீஸ்ல போடுங்க, கோயிலுக்கு இல்லை பூ தானமா கொடுங்க. கண்டிப்பா அந்த ரெண்டாம் பாகம் வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு வேலை செய்யும் போது தன வரவு அதிகரிக்கும். அடுத்தது ரெண்டாம் அதிபதி எட்டில் இருந்தான். எட்டாம் இடங்கிறது வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க ரூம்பை குறிக்கக்கூடியது எட்டாம் பாவம். அப்போ எட்டாம் இடங்கிற என்பது குளிக்க ரூம்பை குறிக்கிறதுனால அப்போ குளிக்க ரூம்பு சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்கள் சீமாறு, பிரஷ்ஷு, பெனாயிலு, டெட்டால் இந்த மாதிரி ஐட்டத்தை வாங்கி புதுப்படை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுலேயோ அல்லது பொதுமக்கள் போகக்கூடிய கழிப்படை ரொம்ப சுத்தம் பண்ணக்கூடிய பொருட்கள் வாங்கி தானம் கொடுக்கையில கண்டிப்பா எட்டாம் இடம் வேலை செய்யும். அல்லது உங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா சுடுகாடு இருக்குல்ல, அது கிளீன் பண்ணக்கூடிய மம்முட்டி பொருட்கள், கடப்பாரை சுத்தம் பண்ணக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் கூட உங்களுக்கு அந்த எட்டாம் பாகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் தானம் கொடுக்கையில கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டாம் பாவம் இயங்க ஆரம்பிக்கும். கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ரெண்டாம் பாவாதிபதி ஒன்பதில் இருந்தா, ஒன்பதாம் இடங்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா பூஜா பொருட்களை குறிக்கக்கூடியது. அப்போ பூஜை பொருட்கள் வாங்கி கோயிலுக்கு கொடுங்க. அப்ப நீங்க கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அடுத்தது வந்து பார்த்து போனீங்கன்னா ரெண்டாம் பாவாதிபதி பத்தில் இருந்தா, பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க, தொழில் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. யாராவது தொழில் தொடங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஒரு உதவி செய்யுங்க, உங்களுக்கு அது ரெண்டாம் பாகம் வேலை செய்யும்.
அதே மாதிரி ஈமச்சடங்கு நடந்த வீட்டுல பணமோ பொருளோ தானமா கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரெண்டாம் பாகம் வேலை செய்யும். அப்படி ரெண்டாம் பாகம் வேலை செய்யல கண்டிப்பா நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். பத்தாம் இடங்கிறது கருமஸ்தானம். சரிங்களா? அப்போ அந்த ரெண்டாம் அதிபதி பத்தில் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஈமச்சடங்கு வீட்டுல நீங்க பணம் செ பணம் செலவழிச்சீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்து போனீங்கன்னா ரெண்டாம் அதிபதி பதினொன்னில் இருந்தா பதினொன்றாம் இடங்கிறது மூத்த சகோதரனை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடங்கிறது காலில் போடுற கொலுசை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அப்போ அம்மாவுக்கு வந்து கொலுசு வாங்கி கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். சகோதரருக்கு பதினொன்றாம் இடங்கிறதுனால மூத்த சகோதரனை குறிக்கக்கூடியது. இப்போ மூத்த சகோதரருக்கு ஏதோ ஒரு பொருள் உதவி செய்யுங்க. ஏதோ வாங்கி அடிக்கடி ஏதோ கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா மூத்த பதினொன்றாம் இடங்கிற மூத்த சகோதரி குறிக்கக்கூடியது. அதே மாதிரிங்கிறது அம்மாவுக்கு கொலுசு போடுற இடமும் பதினொன்றாம் பாவம் தான். அப்போ உங்களுக்கு கொலுசு வாங்கி தானம் கொடுக்கையில தனவரவு அதிகரிக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடங்கிறது செப்பலை குறிக்கக்கூடியது. அப்போ செப்பல் வாங்கி தானமா கொடுங்க. அது எந்த நாள்ல கொடுக்கணும்னா பன்னெண்டாம் வீட்டு அதிபதி எந்த கிரகமா வருதோ அந்த நாள்ல நீங்க கொடுங்க. கண்டிப்பா நிச்சயம் தனவரவு அதிகரிக்கும். அடுத்ததா வந்து பார்த்து போனீங்கன்னா பன்னெண்டாம் இடங்கிறது வந்து வெளிநாட்டு போறவங்களை குறிக்கக்கூடியது பன்னெண்டாம் பாவம். அப்போ யாராவது வெளிநாட்டு போறவங்க இருந்தா தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தாங்களோ அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பணம் கொடுக்க முடியுமோ முடிஞ்சு சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரெண்டாம் பாகம் வேலை செய்யும். அப்போ கண்டிப்பா தனவரவு அதிகரிக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரியெல்லாம் உங்க ஜாதகத்தில் ரெண்டாம் பாவாதிபதி என்ன கிரகமா வருதுன்னு பாருங்க. அந்த கிரகம் பன்னெண்டு பாவத்தில் பன்னெண்டு ராசியில் எந்த ராசியில் இருக்குதோ அந்த உடைய பொருட்கள், பாவத்துடைய பொருட்கள் நீங்க தானம் கொடுக்கும்போது கண்டிப்பா நிச்சயம் உங்களுக்கு நாளுக்கு நாள் தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். குறிப்பா அது என்ன கிரகம் வருதோ அந்த நாள்ல கொடுங்க.
இப்ப சனிக்கிழமை வருதுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாம் அதிபதி சனிக்கிழமை வருது. உதாரணத்துக்கு வந்து ஒரு தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னா அப்ப ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவானா வருவார். அப்போ சனிக்கிழமை நாள் பார்த்து கொடுங்க. அப்போ ஒரு ஒரு விருச்சக லக்கணத்தில் பிறந்தவர்கள் ரெண்டாம் வீட்டான தனுசு தனுசு வரும். அப்ப தனுசு வீட்டின் அதிபதி யாருன்னா குரு பகவான். அப்ப குரு பகவான் பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறாரோ பார்த்துட்டு அந்த வியாழக்கிழமை நாள் அந்த பொருளை நீங்க தானமா கொடுக்கும் பொழுது நிச்சயம் அந்த ரெண்டாம் பாவம் வேலை செய்யும். அப்ப ரெண்டாம் பாவம் உங்களுக்கு வேலை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப புதன்கிழமை நாள் பார்த்து நீங்க அந்த பன்னெண்டு பாவத்தில் எங்கு இருக்கிறாரோ அந்த பாவத்துடைய காரகத்துவமை அந்த புதன்கிழமை நாள் கொடுக்கும் பொழுது நிச்சயம் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். இப்படி உங்களுடைய இரண்டாம் அதிபதி ராசி கட்டத்தில் லக்ன ரீதியாக எத்தனாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவத்துடைய காரகத்துமை பொருட்கள் நீங்க தானமா கொடுக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு நாளுக்கு நாள் தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்குங்க. உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி ரெண்டாம் பாவத்தை இயக்குங்க. நிச்சயம் உங்களுக்கு நாளுக்கு நாள் தனவரவு அதிகரிக்கும். சரிங்களா? நன்றி. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்கு. நீங்க அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.